ஓம் சாந்தி. இருபத்தொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளை மதிப்புடன் தேர்ச்சி பெற வேண்டுமெனில் புத்தியின் தொடர்பு சிறிது கூட வேறெங்கும் அலையக்கூடாது. ஒரு தந்தையின் நினைவிருக்க வேண்டும். தேகத்தை நினைவு செய்பவர்கள் உயர்ந்த பதவியை அடைய முடியாது. கேள்வி: அனைத்தையும் விட உயர்ந்த லட்சியம் எது? பதில்: ஆத்மா உயிருடன் இருந்து கொண்டே இறந்து ஒரு தந்தையின் உடையவராக ஆவது, வேறு யாருடைய நினைவும் வராமல் இருப்பது, தேக அபிமானம் முற்றிலும் நீங்கிவிடுவது, இதுதான் உயர்ந்த லட்சியமாகும். நிரந்தரமாக ஆத்ம அபிமானி நிலை ஏற்பட்டு விட வேண்டும். இதுவே மிகப்பெரிய லட்சியமாகும். இதன் மூலம் கர்மாதீத் நிலையை பிராப்தியாக அடைவீர்கள். பாட்டு: நீ அன்பு கடலாக இருக்கிறாய். ஓம் சாந்தி. இப்பொழுது இந்த பாட்டும் கூட தவறாகும். அன்பிற்கு பதிலாக ஞானக்கடல் என்று இருக்க வேண்டும். அன்பு என்பது லோட்டா, கோவளைக்குள் இருக்க முடியாது. கங்கை நீர்தான் கோவளையில் இருக்கும். ஆக இது பக்தி மார்க்கத்தின் மகிமையாகும். இது தவறானது, அது சரியானதாகும். முதன் முதலில் தந்தை ஞானக்கடலாக இருக்கிறார். குழந்தைகளிடத்தில் சிறிது ஞானம் இருந்தாலும் உயர்ந்த பதவியை பலனாக அடைகின்றனர். இப்பொழுது நாம் சைத்தன்ய தில்வாடா கோயிலில் இருப்பவர்கள் என்பதை குழந்தைகள் அறிவீர்கள். அது ஜடமான தில்வாடா கோயில், இது சைத்தன்யமான, அதாவது சைத்தன்யமான என்றால் உணர்வுள்ள தில்வாடா ஆகும். இதுவும் ஆச்சரியம் அல்லவா? எங்கு ஜடத்தின் நினைவு சின்னம் இருக்கிறதோ அங்கு நீங்கள் சைத்தன்யமாக வந்து அமர்கிறீர்கள். ஆனால் மனிதர்கள் எதையும் புரிந்து கொள்வது கிடையாது. இது இறை தந்தையின் பல்கலைக்கழகமாகும். இவர்கள் பிரஜாபிதா பிரம்மாவின் வம்சத்தினர்கள் அல்லவா? இது புஜங்களுக்கான விஷயம் கிடையாது. ஆயிரம் புஜங்களை உடைய பிரம்மா என்று அவர்கள் கூறலாம். ஆனால் பொருளை புரிந்து கொள்வது கிடையாது. பிரம்மாவிற்கு எவ்வளவு புஜங்கள் உள்ளன என்பதை இப்பொழுது நீங்கள் நடைமுறையில் பார்க்கிறீர்கள். இது எல்லையற்ற புஜங்களாகும். பிரஜாபிதா பிரம்மாவை அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றனர். ஆனால் தொழில் பற்றி யாரும் அறியவில்லை. ஆத்மாவிற்கு புஜங்கள் இருக்காது, சரீரத்தில் தான் புஜங்கள் இருக்கும். இவ்வளவு கோடிக்கணக்கான சகோதரர்கள் இருக்கின்றார்கள் எனில் அவருக்கு எவ்வளவு புஜங்கள் இருக்கும்? ஆனால் முதலில் ஞானத்தை முழுமையான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். பிறகுதான் இந்த விஷயங்களை எல்லாம் நாம் கூற வேண்டும். இது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட நாடகம். இதை உலகில் யாரும் அறியவில்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஞானக்கடல் என்று கிருஷ்ணரை கூற மாட்டோம். அவர் படைப்பாகும். படைப்பவர் ஒரே ஒரு தந்தை ஆவார். தந்தைதான் அனைவருக்கும் ஆஸ்தி கொடுப்பார், வீட்டிற்கு அழைத்து செல்வார். தந்தை மற்றும் ஆத்மாக்களின் வீடு அமைதியான வீடாகும். விஷ்ணுபுரியை தந்தையின் வீடு என்று கூற மாட்டோம். வீடு மூத மூலவதனமாகும். அங்குதான் ஆத்மாக்கள் வசிக்கின்றன. இந்த அனைத்து விஷயங்களையும் புத்திசாலி குழந்தைகள் தான் தாரணை செய்ய முடியும். மேலும் தேகதாரிகளை நினைவு செய்வது என்பது ஐந்து பூதங்களை நினைப்பது போன்றதாகும். இது மிகவும் விசித்திரமான ஞானமாகும். உலகில் யாருக்கும் தெரியாது. ஆத்மாவிற்குள் எப்படி மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்பது யாருடைய புத்தியிலும் அமராது. இவை அனைத்தும் குப்தமான முயற்சியாகும். பாபாவும் குப்தமானவர். நீங்கள் ராஜ்யத்தை எப்படி பிராப்தியாக அடைகிறீர்கள்? சண்டை சச்சரவு எதுவும் கிடையாது. ஞானம் மற்றும் யோகாவிற்கான விஷயமாகும். எவ்வளவு குப்தமான விஷயமாகும். யோக பலத்தின் மூலம் உலக ராஜ்யத்தை நீங்கள் அடைகிறீர்கள். வரதானம். கல்ப கல்பம் வெற்றியாளன் என்ற நினைவின் ஆதாரத்தில் மாயை எதிரியை வரவேற்கக்கூடிய மகாவீர் வெற்றியாளராக. ஸ்லோகன்: காலத்தின் தகவல் சமமாகுங்கள் மற்றும் சம்பன்னமாகுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இது இறை தந்தையின் பல்கலைக்கழகமாகும். இந்த தலைப்பில் தந்தை என்னென்ன கூறுகின்றார் என்று பார்ப்போம். பாட்டு, நீ அன்பு கடலாய் இருக்கிறாய். ஓம் சாந்தி. இப்பொழுது இந்த பாட்டு கூட தவறாகும். அன்பிற்கு பதிலாக ஞான கடல் என்று இருக்க வேண்டும். அன்பு என்பது லோட்டா, கோவலைக்குள் இருக்க முடியாது. கங்கை நீர் தான் கோவலையில் இருக்கும். ஆக இது பக்தி மார்க்கத்தின் மகிமையாகும், இது தவறாகும். அது சரியாகும். முதன் முதலில் தந்தை ஞான கடலாக இருக்கின்றார். குழந்தைகளிடத்தில் சிறிது ஞானம் இருந்தாலும் உயர்ந்த பதவியை பலனாக அடைகிறார்கள்.
இப்பொழுது நாம் சைத்தன்ய தில்வாடா கோயிலில் இருப்பவர்கள் என்பதை அறிவீர்கள். அது ஜடமான தில்வாடா கோயில், இது சைத்தன்யமான, அதாவது உணர்வுள்ள தில்வாடா ஆகும். இதுவும் ஆச்சரியம் அல்லவா? எங்கு ஜடத்தின் நினைவு சின்னம் இருக்கிறதோ அங்கு நீங்கள் சைத்தன்யமாக வந்து அமர்கிறீர்கள். ஆனால் மனிதர்கள் எதையும் புரிந்து கொள்வது கிடையாது. இது இறை தந்தையின் பல்கலைக்கழகமாகும். இங்கு பகவான் கற்பிக்கின்றார். இதைவிட உயர்ந்த பல்கலைக்கழகம் வேறு எதுவும் இருக்க முடியாது என்பதை நாளடைவில் புரிந்து கொள்வார்கள். இதுதான் உண்மையான சைத்தன்ய தில்வாடா கோயில் என்பதையும் நாளடைவில் புரிந்து கொள்வார்கள். இந்த தில்வாடா கோயில் உங்களது மிக சரியான நினைவு சின்னமாகும். மேலே சூரிய வம்சம், சந்திர வம்சத்தினர் இருக்கின்றனர். கீழே ஆதிதேவன், ஆதிதேவி மற்றும் குழந்தைகள் அமர்ந்திருக்கின்றனர். இவரது பெயர் பிரம்மா, பிறகு சரஸ்வதி பிரம்மாவின் குழந்தை ஆவார். பிரஜாபிதா பிரம்மா இருக்கின்ற அரணில் அவசியம் கோப கோபியர்களும் இருப்பார்கள் அல்லவா? அது ஜட சிலைகளாகும். யார் கடந்த காலத்தில் இருந்து சென்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு சிலைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. யாராவது இறக்கின்றனர் எனில் உடனே அவர்களுக்கு சிலை வைத்து விடுகிறார்கள். அவரது பதவி, சரித்திரம் பற்றி தெரிந்து கொள்வது கிடையாது. தொழிலை பற்றி அறியவில்லை எனில் பிறகு அந்த சிலையானது எந்த காரியத்திற்கும் உதவாததாக ஆகிவிடுகிறது. இன்னார் இந்த அந்த காரியம் செய்திருக்கிறார் என்பது தெரிந்து கொள்ள முடியும். இந்த தேவதைகளின் கோயில்கள் உள்ளன. ஆனால் இவர்களது தொழில் சித்திரம் பற்றி யாருக்கும் தெரியாது. உயர்ந்ததிலும் உயர்ந்த சிவபாபாவை யாரும் அறியவில்லை. இந்த நேரத்தில் குழந்தைகளாகிய நீங்கள் அனைவரின் சரித்திரத்தையும் அறிவீர்கள். யாரை பூஜிக்கின்றீர்களோ அவர்களில் முக்கியமானவர்கள் யார்? உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான். சிவராத்திரி கொண்டாடுகின்றனரில் அவசியம் அவர் இங்கு அவதாரம் எடுத்திருக்க வேண்டும். ஆனால் எப்பொழுது எடுத்தார், அவர் வந்து என்ன செய்தார் என்பது யாருக்கும் தெரியாது. இதை பற்றியெல்லாம் கண்காட்சியில் விளக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஆத்மா அபிமானி நிலையை பற்றி கூறுகிறார். பார்ப்போம். ஆத்மா உயிருடன் இருந்து கொண்டே இறந்து தந்தையின் உடையவராக ஆக வேண்டும். வேறு யாருடைய நினைவும் வரக்கூடாது. தேக அபிமானம் நீங்கிவிட வேண்டும். இது உயர்ந்த லட்சியமாகும். அனைத்தையும் மறக்க வேண்டும். முழுமையாக ஆத்மா அபிமானி நிலை ஏற்பட்டு விட வேண்டும். இது மிகப்பெரிய லட்சியமாகும். அங்கு ஆத்மாக்கள் அசரீரியாக இருப்பார்கள். பிறகு இங்கு வந்து தேகத்தை தாரணை செய்கிறது.
இப்பொழுது மீண்டும் இந்த தேகத்தில் இருந்து கொண்டே தன்னை அசரீரி என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முயற்சி மிகவும் உயர்ந்தது. தன்னை ஆத்மா என்று உணர்ந்து கர்மாதீத் நிலையில் இருக்க வேண்டும். பாம்பிற்கு அறிவு இருக்கிறது அல்லவா? பழைய ஆடையை விட்டுவிடுகிறது. ஆக நீங்கள் தேக அபிமானத்தில் இருந்து எவ்வளவு விடுபட வேண்டும். மூலவதனத்தில் நீங்கள் ஆத்மா அபிமானிகளாகத்தான் இருப்பீர்கள். இங்கு தேகத்தில் இருந்து கொண்டு தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ள வேண்டும். தேக அபிமானம் நீங்கிவிட வேண்டும். எவ்வளவு பெரிய பரீட்சை! பகவான் சுயம் வந்து கற்பிக்க கற்பிக்கின்றார். கற் கற்பிக்க வேண்டியிருக்கிறது. தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களை விட்டுவிட்டு என்னுடையவராகுங்கள், தன்னை நிராகார ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள் என்று வேறு யாரும் இவ்வாறு கூற முடியாது. எந்த பொருளின் உணர்வும் இருக்கக்கூடாது. மாயை ஒருவருக்கொருவரின் தேகத்தின் அதிகமாக மாட்ட வைத்து விடுகிறது. அதனால்தான் பாபா கூறுகிறார், இந்த சாக்காரத்தையும் இந்த பிரம்ம பாபாவை கூட நினைவு செய்யக்கூடாது. நீங்கள் தங்களது தேகத்தையும் மறக்க வேண்டும் என்று பாபா கூறுகிறார். ஒரு தந்தையை மட்டும் நினைவு செய்ய வேண்டும். இதில் அதிக முயற்சி இருக்கிறது. மாயை நல்ல நல்ல குழந்தைகளையும் கூட பெயர் உருவத்தில் மாட்ட வைத்து விடுகிறது. இந்த பழக்கம் மிகவும் கெட்டது. சரீரத்தை நினைவு செய்வது என்பது பூதங்களை நினைவு செய்வதாகிவிடுகிறது. ஒரு சிவபாபாவை மட்டுமே நினைவு செய்யுங்கள் என்று நான் கூறுகிறேன். நீங்கள் ஐந்து பூதங்களை நினைவு செய்து கொண்டே இருக்கிறீர்கள். தேகத்தின் மீது முற்றிலும் பற்றுதல் இருக்கக்கூடாது. பிராமணியிடத்தில், அதாவது நிமித்த சகோதரியிடம் கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர அவரது பெயர் உருவத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஆத்ம அபிமானி ஆவதில் தான் முயற்சி இருக்கிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமீட்சை, ஏகாந்த பிரேராகங்கள், ஒற்றுமை மற்றும் ஏகாக்கிரதாவை தனதாக்குங்கள் என்ற தலைப்பின் கீழ் தந்தை கூறுவதை காண்போம். எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி பெறுவதற்கு ஒன்று ஏகாந்தம், மற்றொன்று ஏகாக்கிரதா. இந்த இரண்டு விதியின் மூலம் வெற்றி பெறுவீர்கள். எவ்வாறு உங்களுடைய நினைவு சின்னங்களின் மூலம் வெற்றி அடைபவர்கள் விசேஷமாக இரண்டு விதிகளை கடைபிடிக்கின்றனர்.
ஏகாந்தவாசி மற்றும் ஏகாக்கிரதா. இந்த விதியையே நீங்களும் சாக்காரத்தில் கொண்டு வாருங்கள். ஏகாக்கிரதா குறைகின்ற காரணத்தினால் தான் திட நம்பிக்கையிலும் குறை ஏற்படுகிறது. ஏகாந்தவாசியில் குறை ஏற்படுகின்ற காரணத்தினால் சாதாரண சங்கல்பங்கள் சங்கல்பம் என்ற விதையை பலவீனமாக ஆக்கிவிடுகிறது. ஆகையால் இந்த விதியின் மூலம் வெற்றி சொரூபமாகுங்கள். மேலும் திறப்பு விழாவில் தேங்காய் உடைப்பது போன்று ரிப்பன் கட் செய்து திறப்பு விழா செய்வது போன்று ஒரே வழி, ஒரே பலம், ஒரே நம்பிக்கை மற்றும் ஒற்றுமை என்ற ரிப்பன் கட் செய்யுங்கள். பிறகு அனைவரின் திருப்தி மகிழ்ச்சி என்ற தேங்காய் உடையுங்கள். இந்த நீரை பூமியில் தெளியுங்கள். பிறகு பாருங்கள் வெற்றி எவ்வளவு கிடைக்கிறது. ஓம் சாந்தி.
செல்வோமே செல்வோமே செல்வோமே, யாத்திரை தான் செல்வோமே.
செல்வோமே செல்வோமே, யாத்திரை தான் செல்வோமே. செய்வோமே செய்வோமே, உலக மாற்றம் செய்வோமே. பொன்னுலக பாரதத்தை பூமியிலே படைத்திடவே இளைஞரெல்லாம் ஓர் வழியில் நடந்து செல்வோமே.
பொன்னுலக பாரதத்தை பூமியிலே படைத்திடவே இளைஞரெல்லாம் ஓர் வழியில் நடந்து செல்வோமே.
செல்வோமே செல்வோமே,
யாத்திரை தான் செல்வோமே.
செய்வோம் செய்வோம் செய்வோமே,
உலகை மாற்றம் செய்வோமே.
குறையேதுமில்ல குணங்களை கொண்டு தோல் கொடுத்து உயர்த்த இளைஞர் படை உண்டு.
ஓர் லட்சியத்தை அடைய சாந்தி இங்கு நிலவ என் உயிரை கூட மகிழ்வோடு தருவோம்.
பொன்னுலக பாரதத்தை பூமியிலே படைத்திடவே, உலக பாரதத்தை பூமியிலே படைத்திடவே, இளைஞரெல்லாம் ஓர் வழியில் நடந்து செல்வோமே. இளைஞரெல்லாம் ஓர் வழியில் நடந்து செல்வோமே.
செல்வோமே செல்வோமே,
யாத்திரை தான் செல்வோமே,
ஹோ ஹோ ஹோ, செய்வோமே செய்வோமே.
உலகை மாற்றம் செய்வோமே.
சந்தோஷம் என்றாலும் துயரங்கள் வந்தாலும் ஒன்றாக நினைத்து ஒற்றுமையாய் உழைப்போம். ஒன்று எங்கள் குலமே, ஒருவன் தானே இறைவன் என்ற எங்கள் கருத்தை ஓயாமல் உரைப்போம்.
பொன்னுலக பாரதத்தை பூமியிலே படைத்திடவே, உலக பாரதத்தை பூமியிலே படைத்திடவே, இளைஞரெல்லாம் ஓர் வழியில் நடந்து செல்வோமே. இளைஞரெல்லாம் ஓர் வழியில் நடந்து செல்வோமே.
செல்வோமே செல்வோமே,
யாத்திரை தான் செல்வோமே,
செய்வோமே செய்வோமே.
உலகை மாற்றம் செய்வோமே.
பொன்னுலக பாரதத்தை பூமியிலே படைத்திடவே
உலக பாரதத்தை பூமியிலே படைத்திடவே,
இளைஞரெல்லாம் ஓர் வழியில் நடந்து செல்வோமே.
இளைஞரெல்லாம் ஓர் வழியில் நடந்து செல்வோமே.
செல்வோமே செல்வோமே,
யாத்திரை தான் செல்வோமே,
செய்வோமே செய்வோமே.
உலகை மாற்றம் செய்வோமே.
செல்வோமே செல்வோமே.
யாத்திரைதான் செல்வோமே.
செய்வோமே செய்வோமே.
உலகை மாற்றம் செய்வோமே.
செல்வோமே செல்வோமே.
யாத்திரைதான் செல்வோமே.
செய்வோமே செய்வோமே.
உலகை மாற்றம் செய்வோமே.
யாத்திரை செய்து உலக மாற்றம் செய்வோமே.